தமிழக சட்டமன்ற தேர்தல் இன்னும் பத்து மாதங்களில் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலுக்கு தயாராகும் வகையில் திமுக ஏற்கனவே பல திட்டங்களை வகுத்துள்ளது. அதன்படி இருநூறு தொகுதியில் வெற்றி இலக்கு என நிர்ணயித்து கிளை கழகம் முதல் மாவட்டம் வரை பல்வேறு பணிகளை துரிதப்படுத்தியுள்ளது. மேலும் திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளை தங்களை விட்டு பிரிந்து செல்லாமல் கூட்டணியானது தொடரும் வகையில் அவ்வப்போது கூட்டணி கட்சி நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டு வருகிறது. இதன் காரணமாக தற்போது வரை திமுகவின் கூட்டணி வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் திமுகவை எதிர்க்க பலம் பொருந்திய கூட்டணியை அமைக்க அதிமுக திட்டமிட்டது. ஆனால் ஒரு அடி ஏறினால் மூன்று அடி சறுக்கும் நிலை உள்ளது. அந்த வகையில் ஏற்கனவே பாஜகவுடன் கூட்டணி இல்லை என அதிமுக அறிவித்துவிட்ட நிலையில் தற்போது தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க EDAPADI PALANISAMY திட்டமிட்டார். ஆனால் விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை தனித்து எதிர்கொள்ள இருப்பதாக அறிவித்துவிட்டார். இதன் காரணமாக வேறு வழியில்லாமல் அதிமுக மீண்டும் பாஜகவை தங்கள் அணியில் இழுக்க திட்டம் போட்டது. இதற்காக டெல்லி சென்று அமித்ஷாவுடன் பேச்சுவார்த்தையும் நடத்தியதாக தகவல் வெளியானது. இதன்படி இரண்டு கட்சிகளும் கூட்டணி அமைப்பது ஏறக்குறைய உறுதியாகி இருக்கும் நிலையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை எதிர்ப்பார் என கருத்து நிலவியது. அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தால் தலைவர் பதவியிலிருந்து விலகுவேன் என்று முன்பு அறிவித்திருந்தார். எனவே தனது கருத்தையும் மேலிடத்தில் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் பாஜக தேசிய தலைமையோ ஒருங்கிணைந்த அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கவே விரும்புகிறது. எனவே தமிழக பாஜக தலைவராக இருக்கும் அண்ணாமலைக்கு பதிலாக தமிழிசை சவுந்தரராஜன் அல்லது நயினார் நாகேந்திரனை தலைவர் பதவியில் அமர்த்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.